வணக்கம். நம் வாழ்வில் மனதார விரும்புவது அமைதி. அதனை அடைவதற்கான புத்தரின் பொன்மொழி. Peace comes from within. Do not seek it without. அமைதி உள்மனதில் இருக்கிறது, அதை வெளியில் தேட வேண்டாம். மன அமைதி என்பது நமக்குள்ளேயே புதைந்துள்ளது. ஒரு சில வழிகளை பின்பற்றினால் மன அமைதியை அனுபவிக்க முடியும். நேர்மறை எண்ணங்களை வளர்ப்பது மூலமாகவும் எதிர்மறை சிந்தனைகளால் நம் மனதை காயப்படுத்தாமல் இருப்பதன் மூலமாகவும் மன அமைதியை தொடர்ச்சியாக அனுபவிக்க முடியும். மன்னிக்கும் பழக்கத்தையும் மறக்கும் பண்பையும் வளர்த்து கொள்ள வேண்டும். மாற்ற முடியாதவற்றை ஏற்றுக்கொள்ள பழக வேண்டும். சுற்றி இருக்கும் மனிதர்களை அவர்கள் எப்படி இருக்கிறார்களோ அவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்வது மன அமைதியை பெறுவதற்கு மற்றொரு வழி. மனதிற்கு அழுத்தம் தருவதை தவிர்த்து நேர்மறை சிந்தனைகளை வளர்த்து மன அமைதியை காத்திடுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி.